Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் கர்த்தரே, நீரே என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்தை யார் சொல்லப்பட்டது, அப்படி யாரால் சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது ராஜா சொன்ன பாடின சங்கீதம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நீரே என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எந்த சுச்சுவேஷன்ல தாவீது ராஜா இந்த பாடலை பாடுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, தாவீது தன் குமாரனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். அதாவது தாவீது தன்னுடைய குமாரன் அப்சலோம் அவனை திரத்தி திரத்தி வர்றான் அவனை கொல்றதுக்காக. அப்போ அந்த சுச்சுவேஷன்ல தாவீது பாடின சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இதுல மூணாம் சங்கீதத்துல முழுவதும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் அவரை எப்படி தப்புவிப்பார், எப்படி பாதுகாப்பார் அப்படின்னு ரொம்ப அழகா விசுவாசத்தோடு தாவீது பாடியிருப்பார். நீங்க யோசித்து பாருங்க, அந்த ஆபத்தான சூழ்நிலையில அவர் சொல்கிறார், கர்த்தாவே நீரே என் கேடகம், எனக்கு வர ஆபத்துல நீங்க தான் எனக்கு கேடகமா இருக்கிறீங்க, என்னுடைய மகிமையா இருக்கிறீங்க, அந்த ஆபத்துல இருந்து என் தலையை உயர்த்துகிறவரும் நீர்தான் அப்படின்னு ரொம்ப அழகா தாவீது சொல்றாங்க. இதை வந்து ஃபாதர் பெக்மன்ஸ் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. என் கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எவ்வளோ ஒரு அருமையான பாடல். நீங்கள் யோசித்து பாருங்க, அந்த சூழ்நிலையில் நம்ம பாடுறது ரொம்ப கஷ்டம். நம்மளா இருந்தோன்னா நமக்கு வர ஆபத்தை நினச்சி நினச்சி சோர்ந்து போய் உட்காந்துருப்போம். ஆனால் தாவீது ராஜா எவ்வளோ அழகாக பாடுறாங்க. அவரை போல நீங்கள் என்ன பண்ணணும்னா, நமக்கு வர எதிர்ப்புகள், நமக்கு வர சோதனைகளை நம்ம என்ன பார்த்து பாடணும். நீரே என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறீர்கள் சொல்லலாமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, தாவீது ராஜா சொன்னது போல அப்பா நீரே எங்களுக்கு கேடகமும் எங்கள் மகிமையும் எங்கள் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.